2024 ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் கிராண்டான விஷுவல்ஸோடு வந்த படங்கள்னால் அது Indian 2, Thangalaan, Kanguva. இந்த மூன்று படங்கள்லையுமே மேக்கிங் சூப்பராக இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு இந்தியன் 2வில் வர songs, golden house, zero gravity fight sequence, இதர ஃபைட் சீக்வன்ஸ், Thangalaan படத்தில் பீரியடிக் போர்ஷன் எல்லாமே அவ்வளோ நேச்சுரலாக காட்டியிருந்தாங்க. கங்குவா படத்தில் இதுவரை தமிழ் சினிமாவில் யாரும் ட்ரை பண்ணிராத விஷுவல்ஸ்லாம் அருமையாக காட்டியிருந்தாங்க. கமல், விக்ரம், சூர்யா மூன்று பேரோட பர்ஃபார்மன்ஸுமே அருமையாக இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு இந்தியன் 2வில் தைவான் தாத்தாவுடைய கெட்டப் சீன், தங்கலானில் ஜாக்கெட் சீன், கங்குவால ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனில் சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸ், இது போல் சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்முமே மூன்று படங்கள்லையும் பல சீன்ஸில் கனெக்ட் ஆகுச்சு. ப்ளஸ் மூன்று படங்கள்லையும் சினிமோடோகிராஃபியும் சூப்பராகவே ஒர்க் ஆகியிருந்தது. இப்படி விஷுவல்ஸ், பர்ஃபார்மன்ஸ், மியூசிக், சினிமோடோகிராஃபின்னு இது எல்லாம் பாசிட்டிவாக இருந்தும் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுச்சு. இதற்கு மிக மிக முக்கிய காரணம் திரைக்கதையில் தெளிவான சரியான ரைட்டிங் இல்லாமல் போனது தான் காரணம். Thangalaan, Kanguva, Indian 2ன்னு மூன்று படங்கள்லையும் பெரும் பொருட்செலவில் தாங்க எடுத்தாங்க. மூன்று படங்கள்லையும் மேக்கிங் 90% இருக்குன்னா ரைட்டிங்கில் 10% கூட ரீச் பண்ணலை. சரியாக சொல்லணும்னா இந்தியன் 2வில் இந்தியன் தாத்தாவுக்கான ரைட்டிங்கே சொதப்பல் தான். தங்கலானில் ரைட்டிங் சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் ரொம்பவே ஆவரேஜாக தான் இருந்தது. கங்குவா படத்தில் கதையே சுத்தமாக இல்லை. இப்படி கதையும் திரைக்கதையுமே சரியாக இல்லாததால் எமோஷனும் பெருசாக கனெக்ட் ஆகலை. என்னோடய ஒப்பீனியன், 2.5 மணி நேர படத்தில் அந்த 2.5 மணி நேரமும் விஷுவலாக நீங்கள் எந்த மேஜிக் பண்ணாட்டையும் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த 2.5 மணி நேரத்தில் வெறும் 30 நிமிஷத்துக்கான திரைக்கதையவே நீங்கள் சொதப்பியிருந்தாலும் ரிவ்யூவில் நெகட்டிவாக பெரும் இம்பேக்டையே ஏற்படுத்தும். ஸோ ஒரு படத்துக்கு முதல்ல தேவையானது சரியான ஸ்டோரி அண்ட் தெளிவான ஸ்க்ரீன் ப்ளே. ரெண்டாவது தான் விஷுவல்ஸ் அப்படிங்கிறது Indian 2, Thangalaan, Kanguva மூலிமா ஆடியன்ஸ் தெரியப்படுத்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த படங்களில் தமிழ் டைரக்டர்ஸ் இது போல் மிஸ்டேக் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நம்புவோம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.